எக்கோ சாருமதி அக்கா.
ஆ சொல்லுமா.
ஆமா, நாங்கள் தான் வீட்ல இருந்து எந்த ஆம்பளை ஆள்களையும் கூப்பிட்டு வரல துணைக்கு. நீங்க உங்க வீட்டுக்கார கூட கூட்டிட்டு வரலையாக்கோ? எங்க அவரு?
ஐயோ, அவர் எங்கேயுமே வர மாட்டாருமா. எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னே இருப்பாரு. அதான் கூட பிள்ளைகள் இருக்கலாம், பிள்ளைகளை கூட்டிட்டு போ, எதுவும் தெரியாத இடமா இது, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாரு.
ஓ, அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க இந்த இடத்துக்குலாம் வந்திருக்கீங்களோ?
ஆமா, அடிக்கடி வருவோம். இங்க சொந்தக்காரையெல்லாம் இருக்காவே. நாங்க தான் அங்க போய் தங்கல, ரூம் எடுத்து தங்கினா போதும்னு சொல்லிட்டு இங்கேயே தங்கிட்டோம். கல்யாணத்துக்கு வந்தோமா, அதெல்லாம் அப்படியே கிளம்புறோம்னு சொல்லிட்டு நாங்க தான் இங்க தங்கியிருந்து சரி சுத்தி பார்த்துட்டு பொறுமையா போலாமேன்னு சொல்லிட்டு ரூம் எடுத்தோம்.
ஓஹோ, அப்படியா?
இன்னைக்கு எப்படியும் சாயங்காலம் கிளம்பிடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு எங்க வீட்டுக்காரு.
ஆமாக்கா, எங்களுக்கும் வெறுத்து போச்சு. இன்னைக்கு எப்படியும் சாயங்காலம் கிளம்பிடணும். இந்த பிள்ளைகள் தான் சொன்ன சொல்லி கேட்காம இங்க போனோம் போனோங்குவ. வேற எல்லாரும் ஆசைப்பட்டவள மெட்ரோ ட்ரெயின்லயும் போனதில்லைன்னு சரி இவ்வளவு தூரம் வந்துட்டோம் ட்ரெயின்ல போயிருவோமேனு தான் வேற இப்ப வந்திருக்கு. அடுத்த தடவை டூர் போனா லட்சுவளம் ஊர்லயே விட்டுட்டு வந்துடணும். ஊருக்கு போனோம் ஊருக்கு போனோம்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. வந்த இடத்துல சுத்தி பார்க்கணும்னு நினைக்க மாட்டேங்குது. ஏலா, எங்க வீட்டுக்காரையெல்லாம் என்ன பண்ணியாவே ஏது பண்ணியாவே சாப்பாட்டுக்குன்னு ஒரே வருத்தமா இருக்கலாம். நம்மள இங்க கடந்து வெயில்ல கடந்து காயதான் செய்யும். இதுக்கு நம்ம ஊர்லயே காஞ்சிட்டு போலாம்.
இதுக்கு தான் ஊட்டி கேரளான்னு போலான்னா கேட்டியலா? ஒருத்தரும் கேட்கல.
ஏலா, நம்ம தான் ஏற்கனவே ஊட்டி போயிட்டோமே.
அதான்ல இந்த கொடைக்கானல் கொடைக்கானல்.
ஆமா போலாம் தான். சரி, அடுத்த முறை போய்கிடலாம். வேற நம்மளும் தான் சென்னையை எப்பதான் சுத்தி பார்க்கறது? சாருமதி அக்கா, வேற என்ன இடம்லாம் அங்க சுத்தி பார்க்க இருக்கு? எல்லாம் உமா சும்மா இரு, இனிமேல அங்க சுத்தி பார்க்க நேரம் இல்ல நமக்கு.
சுத்தி பார்க்கலாம் இங்க ஏகப்பட்ட இடம் இருக்கு, என்ன இருந்து சுத்தி பாருங்க.
ஐயா எக்கா, நீங்க வேற சும்மா இருங்க. இவ்வளோ வச்சுக்கிட்டு அந்த ஊர்ல சமாளிக்க முடியாதம்மா. இன்னைக்கு சாயங்காலம் ட்ரெயினை பிடிச்சி நாளைக்கு காலையில ஊரு போய் சேர்ந்துடணும். அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆமா அது சரிதான். நம்ம எங்க இருந்தாலும் நம்ம இடத்துக்கு போனாதான் ஒரு நிம்மதி இருக்கும்.
பெரிய பொண்ணு, அடுத்த தடவை டூர் பிளான் போட்டுன்னு வையி, லட்சுவை அந்தால ஊர்லயே விட்டுட்டு வந்துருவோன்னு.
லட்சி வேற இன்னைக்கே கிளம்பணுங்குது. நான் வேற 2-3 ட்ரெஸ்ஸெல்லாம் எடுக்கலாம், இந்த ஊரில் நல்லா சீப்பாக கிடைக்கும் பாவ, சரி வாங்கலாம்னு நினச்சேன். எப்போ போய் வாங்க என்ன வாங்கன்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேற இம்சம் பண்ணாதலா.
ஆமா, என் மொபைலுக்கு கூட 2-3 துணிமணி எடுக்கணும்னு பார்த்தேன் நான் கூட. இங்க இந்தா சாருமதிய கடை கேட்போம். அதுக்கு இங்க எல்லா கடையும் விவரம்லாம் தெரியும் போல இருக்கு. அது எங்க நல்லா சீப்பா துணி கிடைக்குன்னு கேட்டு பார்ப்போம். சாருமதி அக்கா.
என்னம்மா?
ஆமா, இங்க கடை வெளிலலாம் துணிலாம் நல்லா கம்மி ரேட்டுக்கு எடுக்கலாம் சென்னையில. இங்க அவள எங்க போனா எடுக்கலாம்?
டி நகர் போனால் தான் எடுக்கலாம்னு நினைக்கேன்.
ஆமா, கம்மி விலைக்கு கிடைச்சா வேற என்ன வாங்கலாமே. ஆமா, எங்கக்கா கிடைக்கும்? இந்த டி நகர் சொல்லியாவல அங்கதான் கிடைக்குமோ? மாம்பழமா அந்த இடத்துல சொல்லியாவல?
ஆமா அங்கேயும் கிடைக்கும். இல்லைன்னா சவுக்கார்பேட்டை போகணும். அங்கே போனால் எல்லா பொருளும் சீப்பாக இருக்கும். நல்லா கையில் காசு வச்சுக்கிட்டு போனோம்னா எல்லாம் வாங்கலாம். அங்கே துணிமணிலேருந்து ஊசி பாசிலேருந்து அவ்வளோ பொருளும் வாங்கலாம். நான்லாம் ஏதாவது வாங்கணும்னா அங்கே தான் வாங்குவேன்.
சவுகார்பேட்டையா? அது எங்க இருக்கு?
அது பாரிஸில் இருக்கு.
பரவாயில்ல, உங்களுக்கு இந்த மாதிரி இடம்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கே.
ஆமாம், எங்கள் சித்தி பிள்ளைகள் அப்புறம் எங்கள் பெரியப்பா பிள்ளைகள் எல்லாம் இங்கே இருக்கா. அவிய பிள்ளைகளோட என் மொபைல் எல்லாம் கார் எடுத்துக்கிட்டு இங்கே தான் போய் வாங்க போவாவே எல்லாம். அப்போ நான் ஒரு 2-3 தடவை போயிருக்கேன். நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நம்மளும் கூட ஒரு நாள் இங்கே தங்கி இருந்தோன்னா அங்கே போகலாம். இன்றைக்கே கிளம்பணும்னா இப்போ அங்கே போக முடியாது. இன்னைக்கு இங்கே சுற்றி பார்க்கவே நேரம் சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா ரூமுக்கு போய் பயிர் பயிர்னு அவ்வளோத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புறதுக்கே சரியாக இருக்கும். வேற எங்கே அங்கெல்லாம் போகிறது? இல்லாட்டினாலும் நான் இருந்து உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்பேன் அந்த இடத்த.
லட்சு, வேணும்னா இன்னைக்கு இருந்து நாளைக்கு வேணா விசாரிச்சு அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு வருவோமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாளா, இன்னொரு நாள் பாத்துக்கிடலாம். இப்போதைக்கு நம்ம இங்கன போயிட்டு வீடு போய் சேருவோனுமே. பறவை எங்க வந்து மறுபடியும் நம்ம இதே மாதிரி சென்னைக்கு வந்து எங்க இந்த மாதிரி பொருளை வாங்க நம்ம போறோம். நீ ஒன்றும் வாங்கண்டா, வாங்குறதா இருந்தா உடன்குடியிலே வாங்கு. அங்க இல்லாத பொருள் அங்க இருந்துற போகுது. இப்பதான் எல்லா பொருளும் எல்லா இடத்துலயும் காசு கொடுத்தா கிடைக்குதே, சும்மா கடங்க.
ஆமாம், அது சரிதான்க்கா. இப்போ காசு கொடுத்தா எந்த பொருள்னாலும் எங்கே வேணாலும் வாங்கிக்கிடலாம்.
ஆமா, அன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல பாக்கேன், நொங்கு இருக்கு, இளநீ இருக்கு, பயணி இருக்கு, எல்லாமே வித்துக்கிட்டு இருக்காவ ரோட்ல இருந்து. இந்த பொருள் எல்லாம் ஊர்காட்டுல தான் கிடைக்கும்னு பார்த்தா இங்கேயே கிடைக்குது. காசு கொடுத்தா எல்லாமே வாங்கி சாப்பிடலாம் போல இருக்கு. என்ன நம்ம வளங்காட்டு உள்ள அது நம்ம தோட்டத்திலே கிடைக்கும். இங்க காசு 10 ரூபா 20 ரூபா கொடுத்து இல்ல ஒரு 50 ரூபா கொடுத்து வாங்கி தின்னா போதும், அவ்வளவுதான். இங்கேயே எல்லாம் கிடைக்க தான் செய்யுது. ஏய், ட்ரெயின் அண்டர் கிரவுண்ட்ல போகுது.
ஐ, நம்ம பூமிக்கு அடியிலோடி போறோமா?
ஆமாவே.
சீ, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு டீசன்சியே தெரியல. பட்டிக்காடு கடங்க பேசிகிட்டு இருக்குதுங்க.
ஆமா, இது எந்த இடம்? வண்டி என்னமோ ஒரு குகைக்குள்ள போன மாதிரி இருந்துச்சு. இங்க பார்த்தா குகைக்கு உள்ள இங்க என்னமோ ஒரு ஊரே இருக்க மாதிரி இருக்கு பளிச்சுன்னு. அவ்வளோ இங்குன்னு இறங்கி எங்க போறாவே?
அவ்வளோரம் இறங்கி அவியவிய வீட்டுக்கு போவாவ. இது என்ன லட்சு கேள்வி?
இல்லடா, குகை கணங்க வந்துச்சு, உள்ள எல்லாமே அடைச்சிருந்தாப்புல இருந்து திடீர்னு பார்த்தா ஒரு இடம் தெரியுது. இங்க எல்லாம் ஆளா இறங்கி போகுதுல, அவ எங்க போகுதுன்னு கேக்கேன்.
அது ஒன்றும் இல்லைக்கா, எல்லாரும் அந்த படியில் மேலே ஏறி போறாவ பாருங்க. இறங்கி மேலே ஏறி போனோன்னா அங்கே வழி இருக்கும். அதை பார்த்து வெளியே ரோட்டுக்கு போய் அவங்க வீடு போய் சேருவாவ. காரோ பஸ்ஸோ ஆட்டோவோ பிடிச்சி போய் சேருவாவ, அவ்வளவுதான்.
ஐயா அப்படியா? நம்ம இப்ப பூமிக்குள்ள இருக்கோமா? நமக்கு மேல ரோடு பஸ் காருன்னு எல்லாம் போயிட்டு இருக்கோம் தானே?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான்.
அடே அப்பா, என்ன ஆச்சரியமா இருக்கு, அவ்வளவு கண்டுபிடிப்போம். நம்ம இறங்க வேண்டிய இடம் இது இல்லையப்போ.
நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம். நான் அதில் மேலே தெரியுது பாருங்க ரூட்டு, அதில் லைட் எரிஞ்சிக்கிட்டே வருது பாருங்க. அந்த லைட் எங்கெல்லாம் எரியுதோ அந்த நம்ம ஸ்டாப்பிங் அதில் பேர் இருக்கும். நம்ம வடபழனியில் இறங்கணும். அதில் வடபழனி பக்கம் லைட் எரிய பக்கத்தில் வரும்போது நம்ம இறங்கிட வேண்டியது தான். கொஞ்ச நேரத்துக்கு தான் கதவு திறந்துருக்கும். நம்ம அந்த ஒரு நிமிஷத்தில் நம்ம டக்குன்னு இறங்கிடணும்.
ஐயா அது வேறயா? கூட்டமா இருந்தாலும் அப்ப கஷ்டம் தானே. அதான் லட்சி, அதுல மேலதான் ரூட்டு போட்டிருக்குல, லைட் எரிச்சுக்கிட்டே வருதுன்னு. அந்த லைட் வரும்போது நம்ம பக்கத்துல போய் டோர் பக்கத்துல கொஞ்சம் நின்று எந்திரிச்சு வந்து நின்னுக்கிட வேண்டியதுதான். ஆமா ஆமா, இந்த படிக்க தெரியாதையே இந்த மாதிரி விஷயம் தெரியாதைகளுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பக்கத்துல இருக்க நம்ம சொல்லி வச்சுக்கிடணும், இந்த ஊர் வந்தா சொல்லுங்கய்யா இறங்கணும்னு. எல்லாம் பஸ் மாதிரி தான் இருந்தாலும் நல்லா கட்டியிருக்கானு. நம்ம ஊர்லயும் இப்படி ஒன்று வந்தா நல்லா தான் இருக்கும்.
லட்சு, இதெல்லாம் நம்ம ஊரில் போட மாட்டாங்க. நல்லா சிட்டியில், மெட்ரோ சிட்டியில் தான் இதெல்லாம் போடுவாங்க மெட்ரோ ட்ரெயின்.
பஸ்ஸில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுதுன்னா இது ஒரு 10-15 நிமிஷத்தில் கொண்டு போய் விட்டுரும். ஃபாஸ்ட்டாக போயிடும், அவ்வளோதான். டிராஃபிக்லனா பஸ்ஸில் எல்லா இடத்துலையும் நின்று நின்று போனோம்ல, இது அப்படிலாம் கிடையாது. அது பாட்டுக்கு சர்ருன்னு கொண்டு போய் விட்டுரும். அதுக்கு தான் இந்த ட்ரெயின்.
ஆமா ஆமா, அது சரிதான். வீடு வீட்டுக்கு அவ்வளோ வண்டி காருன்னு எல்லாம் வச்சிருக்காவே, அதனால ரோட்ல அவ்வளவு கூட்டமாக தான் இருக்கு, டிராஃபிக்காக தான் இருக்கு. இது நல்ல ஐடியா தான். எங்கேயும் தேவையில்லாம நிற்க வேண்டியில்லை. நேரா ஏறணுமா அடுத்த ஸ்டாப்பிங்ல நின்னமான்னு ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கு. நல்லா தான் இருக்கு இதுவும். ஆமா, இதுவும் கிட்டத்தட்ட ட்ரெயின் மாதிரி தான். ஆனா ட்ரெயின்ல அங்க வாங்கிட்டுங்க ஏதாவது வந்துகிட்டே இருக்கோங்க, ஒன்றும் வராது போல இருக்கே. எல்லாரும் அவிய அவிய செல்லை பார்த்துக்கிட்டு அப்படியே குனிஞ்சதெல்லாம் நிமிராம அவிய அவிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காவ. அக்கம் பக்கம் கூட ஒருத்தரும் ஒருத்தரும் பேச கூட மாட்டேங்காவ.
சரண், இன்னும் எத்தனை ஸ்டாப்பிங் இருக்கு?
இன்னும் 2 ஸ்டாப்பிங் தான் சந்தியா.
இவ சந்தியா, அதான் அங்க லைட் எரியுதுல, அதுல பாரு. அது அப்படியே லைட் எரிஞ்சுக்கிட்டே வருது, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அடுத்து நம்ம வடபழனின்னு ஆனா 2 ஸ்டாப்பிங் இருக்கு.
சந்தியா சிஸ்டர், எங்கிட்ட கேட்டா நாங்களும் சொல்லுவோம். சரண் கிட்ட தான் உங்க ஃப்ரெண்டுன்னு அவங்க கிட்ட தான் பேசணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, எங்க கிட்டயும் பேசலாம்.
சரி, பேசிட்டா போச்சு.
இல்ல இல்ல சஞ்சய், சந்தியா உங்ககிட்ட எல்லாம் பேச மாட்டா, என்கிட்ட மட்டும் தான் பேசுவா. ஏன்னா அவ என் ஃப்ரெண்ட் இல்ல. டேய் மாப்பிள்ள வாயை மூடு, அவங்க என்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டாங்க. அவ சும்மா ஒரு மரியாதைக்காக சொல்லியிருப்பா, அவள ஒன்னும் பேச மாட்டா. சந்தியா, நீ என்கிட்ட மட்டும் தானே பேசுவ?
இல்லையே, நான் எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியா பேசுவேனே.
எப்பா மெட்ரோ ட்ரெயின்ல இருக்க எல்லா பல்பையும் ஆஃப் பண்ணுங்கப்பா, உங்க ஒருத்தன் பெரிய பல்பா வாங்கிட்டான்.
இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க. அது ஒன்றும் இல்லை, எங்க சஞ்சய்க்கு பொண்ணுங்கெல்லாம் இருக்குல்ல, அதனால கொஞ்சம் சீனை போடுவோம். ஆமா, இந்த சரணும் ரொம்ப பண்றான். அங்க வேற சதீஷும் ஜெகனும் அவன பாட்டுக்கு வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கானுவ, ரீல்ஸ் எடுக்கானுவ, எல்லாம் பண்றானுவ.
ஆமாம், நானும் பார்த்தேன்.
இனிமே வர ஸ்டாப்பிங்ல நம்ம இறங்க வேண்டியிருக்கோம் பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? அப்ப பிள்ளைகள்ட்டையும் சொல்லிடுவோம், அப்பதான் அதுவே கவனமா நம்ம கூட வரும். ஏன் பிள்ளைகளா, இறங்கக்கூடிய இடம் வர போகுதான், எந்திரிச்சு நின்னுக்கிடுங்க.
ஆ சரிம்மா.
ஆமா, அப்ப இப்ப போற இடத்துல கடையில எந்த பொருளும் நம்ம வாங்க முடியாதோ?
இங்கே கொஞ்சம் விலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் பிராண்டட் துணி பிராண்டட் துணின்னு என் மோவலும் எங்கள் அண்ணன் மோவலும் கொஞ்சம் எடுப்பாவே. அதான் அவ்வளோ ரெண்டு பேரும் தான் இங்கே வரணும், நல்லா இன்னும் மேக்கப் பொருள்லாம் வாங்கணும், இங்கன்னா பிராண்டடாக கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு அதுக்காக தான் மெயினாக வந்திருந்தது.
சரி சரி.
அங்கே உள்ள தியேட்டரு, சாப்பிட்ற இடம், பிள்ளைகள் விளாடுறதுன்னு நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் இப்போ வந்து பார்க்க தானே போறியே?
ஆமா, நம்மளாம் அங்க வந்தப்ப வாங்கிடாண்டம் போல இருக்கு. சரி, சும்மா பார்த்துட்டாவது வருவோம்.
பாதி பேர் அங்கே அப்படி தான் வருவாவே. அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்ற இடம்லாம் இருக்கும்ல, சும்மா ஜூஸு ஸ்நாக்ஸ்னு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிடுவாவே. பாதி பேர் அங்கே வந்து போட்டோ எடுக்கணும் தான் பாதி பிள்ளைகள் வரும். காலேஜ் கிலேஜ் எல்லாம் கட்ட அடிச்சுட்டு குடும்பமாக வரதுவெல்லாம் குடும்பமாக வரும்.
ஆஹா.
சரி வாங்க, அவ்வளோ எந்திரிச்சு நின்றுக்கிடுவோம்.
எல எல ஏ பிள்ளைகளா, கடகடன்னு இறங்குங்க. ஒரு நிமிஷம் தான் நிப்பாட்டு வேணாம். அப்புறம் நீங்களும் இறங்கலன்னா அந்த வண்டி எடுத்துக்கிட்டு போயிருவான். வேற உங்களோட தேடி கண்டுபிடிக்க முடியாது. சீக்கிரம் வாங்க. சரி அம்மா, நீ முத இறங்கு. இனிமே எப்படி போனோம்?
நான் அந்த பக்கம் வெளியேறும் வழின்னு போட்டிருக்கு பாருங்க, இப்படிதான் வெளியே போகணும்.
எல்லாரும் வாங்க வாங்க, நாங்க கூட்டிட்டு போறோம். சிம்ரன், கீழே சிந்தாம சாப்பிடு, வேற எறும்பு வரும்.
அழகா ஒண்ணு ஒண்ணா எடுத்து சாப்பிடுவேன்.
ம், சாப்பிடு சாப்பிடு.
நீ இவளை காலையிலே கடைக்கு கூட்டிட்டு போய் சிப்ஸ் வாங்கி கொடுத்துட்டியாக்கோ?
அவ தாம்மா கேட்டா, அதான் வாங்கி கொடுத்தேன். நீங்க என்ன கையில நூடுல்ஸோட வந்திருக்கிய? காலையிலேக்கு நூடுல்ஸா செஞ்சிய?
நான் காலையிலக்கு இட்லி சுட்டு சாம்பார் வச்சுட்டேன். உன் மொவளுக்கு வேண்டாமா, எனக்கு மேகி கிண்டி தான் மேகி கிண்டி தான் அப்பதான் திம்பேன்னா. அந்த தான் அவளுக்கு போய் கிண்ட போனேன். அதுக்குள்ள நீங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போய் சிப்ஸ் வாங்கிட்டு வந்துட்டியே போல இருக்கு.
எம்மா, அவளுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்காதீங்கம்மா, இதெல்லாம் உடம்புக்கு கெடுதி.
அதை உன் மொவ கிட்ட சொல்லு. சொன்னா எங்க கேட்கா? நீங்க நூடுல்ஸ் செஞ்சு தந்தா நான் சாப்பிடுவேன், இல்லாட்டி சாப்பிடாண்டே அடம் பிடிக்கா.
சிம்ரன்.
என்னப்பா?
ஆச்சிக்கிட்ட அப்படியா சொன்ன?
ஐயோ, ஆச்சி பொய் சொல்லுதுப்பா. அதுக்கு மேகி திங்கணும்னு ஆசை வந்திருக்கும், அதனால செஞ்சிருக்கோம். கடைசியில என் மேல பழிய போடுது பாத்தீங்களா?
பாத்தியாம்மா, என் மொவா கேட்கலையாம்மா மேகி? நீ தான் உனக்கு திங்க ஆசைப்பட்டு செஞ்சிருப்ப போல இருக்கு.
தாய்க்கு மொவ தப்பாம பிறந்திருக்காள, அவ சொல்றதை கேட்டுக்கிட்டு நீ என்கிட்ட சொல்ற பத்தியா?
ஆச்சி, என்ன நூடுல்ஸ் கேக்கே இல்லையா ஆச்சி?
உன்னைய பட்னியா கடன்னு அப்படியே போட்டிருக்கணும். உனக்கு நேரத்துக்கு நேரம் சோற போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, நீ இப்படிதான் சொல்லுவா. உங்க அம்மா போட்டுட்டு அந்த ஆளை போனா இன்னையோட 3 நாள் ஆகுது. ஒரு வார்த்தை போட பண்ணி என் மொவ சாப்பிட்டாலா வாங்கினாலா என்னன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருப்பாளா? உன்னை பத்தி உன் அம்மைக்கு அக்கறையே கிடையாது, அவளை மாதிரியே தான் இருக்கா நீயும். உன்னைய போட்டு நான் பாடு பார்த்துட்டு அடக்க நீ என்னையே ஏமாத்துறான்ற.
ஆச்சி.
ஏம்மா, பெரிய பொண்ணு உனக்கும் ஃபோன் பண்ணலையா?
எனக்கெல்லாம் அவ ஒன்றும் போன் பண்ணல.
எனக்கும் அவ போனே பண்ணலம்மா.
அவளுக்கு பிள்ளை குட்டி புருஷன் அக்கறை இருந்தா தானே அவ போன் பண்ணுவா. அவளுக்கு தான் எந்த அக்கறையும் கிடையாதே.
2-3 போட்டா மட்டும் போட்டுட்டு 2-3 மெசேஜ் பண்ணா. நானும் அதுக்கு எந்த ரிப்ளையும் பண்ணல. அவ தான் ஃபோன் பண்ணலையே, ஃபோன் பண்ணட்டும் பார்த்துக்கிடலான்னு இருந்தேன். நான் உனக்காவது பண்ணி பிள்ளை சாப்பிட்டாலா வாங்கினாலான்னு ஏதாவது கேட்டிருப்பான்னு நினைச்சேன். அதுவும் கேட்கலையோ?
அவளாம் எனக்கு போன் பண்ண மாட்டாயா. அவளுக்கு ஏதாவது தேவைன்னா போன் பண்ணுவா, இல்லாட்டினா ஒன்றும் பண்ணாண்டா.
சரிம்மா விடு, அவ வெளியே சுத்தி பக்கத்துல பிஸியா இருப்பாளா இருக்கும்.
என்னதான் பிஸியா இருந்தாலும் பிள்ளை சாப்பிட்டுச்சா வாங்கிச்சான்னு கேட்க அக்கறை இருக்காதாக்கும். இல்லை புருஷனா வீட்டில் இருக்கானா ஆஃபீஸ் போனானா என்ன பண்ணியா உடம்பு நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கண்டாமாக்கும்.
சரிம்மா விடுங்க, பாத்துக்கிடலாம். இன்னைக்கு கிளம்பிடுவான்னு நினைக்கேன். கவின் அப்படிதான் சொன்னான்.
அவ எப்போ வந்தாலும் சரிதான், வரலனாலும் சரிதான்.
எம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா.
வேற என்னல, பிள்ளை புருஷன் அக்கறை இல்லாதவளை போட்டு என்னத்துக்கு போட்டு கொண்டாடிக்கிட்டு தேடிக்கிட்டு. உனக்கு அப்பயே ஒரு ரெண்டாவதா வேற கல்யாணம் பார்த்து கட்டி வைக்கன்னு நீயும் கேட்கல. இவளை அந்தாலும் அத்து விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பேன்.
ஐ, அப்ப நம்ம வீட்டுக்கு புது அம்மா வர போறாங்களா?
எம்மா சும்மா இருமா, பிள்ளை முன்னாடி வச்சு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ?
மனசுல இருக்கிறது தானே சொன்னேன்.
சரி சரி விடுங்க, அதை கொண்டு போய் மூடி வைங்க, அவ அப்புறம் சாப்பிடுவா. இப்ப சிப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம், இனிமே இப்போதைக்கு மேகியை சாப்பிட மாட்டா.
இல்லை இதை ஆறி போனால் நல்லா இருக்காது. இதை அதை வாங்கி வச்சுட்டு இதை கொடுத்து அவளை சாப்பிட சொல்லு. நீ சொன்னாதான் ரெண்டு வாயாவது சாப்பிடுவா.
சிம்ரன்மா.
என்னப்பா?
சமத்து பிள்ளையா அந்த சிப்ஸ் அங்க வச்சுட்டு ஆச்சி தர நூடுல்ஸை சாப்பிடுவியான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்து சாப்பிடு.
ஏப்பா, நூடுல்ஸ் நான் அப்புறம் சாப்பிடுறேன்ப்பா, வேண்டாம் எனக்கு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது சிம்ரன், சூடா நூடுல்ஸ் சாப்பிட்டாதான் சூப்பரா இருக்கும். ஆறி போனா நல்லாவே இருக்காது. முத அதை சாப்பிட்டு அதுக்கப்புறமா இதை சாப்பிட்டுக்கிடலாம்.
ம் சரிப்பா.
பாரு, அப்பங்காரன் சொன்ன உடனே சரிங்க. நம்ம சொன்னா ஒரு வார்த்தை கேட்க மாட்டான். டாலா உங்க அப்பன் கூட உட்காந்து இதில் சாப்பிடு, நான் அவனுக்கு இட்லி எடுத்துட்டு வரேன்.
கொண்டாங்கம்மா, நான் இதை கொடுத்துக்கிறேன், நீங்க போய் இட்லி எடுத்துட்டு வாங்க.
ம் சரி.
வா சிம்ரன், எந்திரி சாப்பிடலாம்.
ஆ சரிப்பா.
சே, ஒத்தையில இருந்து இருந்து வெறுப்படிக்குது. 2 நாள் தான் ஆயிருக்கு இவையெல்லாம் ஊருக்கு போய். நமக்கு என்னமோ 2 மாதம் ஆன மாதிரி இருக்கு. நல்லா அவ்வளோரம் நல்லா என்ஜாய் பண்ணுறவ நம்மளை விட்டுட்டு வளைச்சி வளைச்சி போட்டோவும் போசுமாக தான் இருக்குது ஸ்டேட்டஸில். நமக்கு மட்டும் ஒரு ஃபோனு பண்ண மாட்டேங்க. இந்த லட்சுவாவது எப்படி இருக்க என்னன்னு ஒரு ஃபோன் பண்ணணும்னு பார்த்தேன், அதுவும் பண்ணலை. இந்த உமா குந்தாணி ஸ்டேட்டஸ்லாம் வைக்க அதிசயமாக நமக்கு ஒரு ஃபோன் பண்ண மாட்டேங்காளே. சரி, நம்ம ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஃபோன் எங்கே? ஐயோ, உள்ளே சார்ஜில் வச்சுட்டு வந்துட்டேனோ. சார்ஜ் போட்டேன், அங்கேயே இருக்க போல இருக்க. இப்போ வேறு மறுபடியும் எந்திரிச்சு போகணும், மறுபடியும் வரணும். உள்ளே போனால் டவர் வேறு கிடைக்காது. சரி, அப்புறமா ஃபோன் பண்ணுவோம். காலங்கத்தாலே எங்கன்னா சுற்றி பார்க்க போயிருப்பாளுவே. நம்ம கொஞ்சம் கழிச்சு போடுவோம். வாய் வேறு நம்ம நம்மங்குது. ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குது? மாதுளம்பழம் இருக்குது, ஆரஞ்சுலாம் ஜூஸ் போட்டு வச்சிருக்காரு, உள்ளே போய் குடிக்கணும். நமக்கு வேறு ஏதாவது புளிப்பா திங்கணும் போல இருக்கே. திடீர்னு புளிப்பா திங்கணும் போல இருக்குது, திடீர்னு இனிப்பா திங்கணும் போல இருக்குது. திணுசு திணுசா திங்க தோணுது. என்ன பண்ண? ஏலா குமரி, யார் அது? நம்ம வீட்டு வாசல் பக்கம் இருந்து தான் சத்தம் கேக்கு. அட ஆச்சி, நீங்களா? வாங்க வாங்க. வாரேன்டா வாரேன், இரு இரு, பொறுமையாக தான் என்னால் வர முடியும். ஆமாம், என்னது அது கையில் முட்டையா? யாருக்கும் கொண்டு போய் கொடுக்க போறீங்களோ? போகிற வழியில இருந்தாலும் பார்த்துட்டு போவோமேன்னு என்கிட்ட வந்திருக்கியே, அதானே? இல்லைன்னா இந்த பக்கம் தலையே காட்டுறதில்ல, நம்மளை தான் எட்டி பார்க்க ஆளே இல்லாமல் கிடக்கு. அட இல்லடா, யாருக்கும் முட்டை கொண்டு போக போல, உனக்கு தான் கொண்டு வந்தேன். அட பரவாயில்லையே கிழவி, என் மேலே அம்புட்டு பாசமா ஓசிலே நல்லா முட்டை கொண்டு வந்திருக்கீங்களே எனக்கு கேட்காமலே. ஆமாம், ஓசியில தரவ ஓசியில கோழியை வளர்த்து முட்டையை பாதுகாத்து அதை நான் விற்பேனா உனக்கு சும்மா கொண்டு வந்து தூக்கி தருவேனா? அதான் நான் பார்த்தேன். நீங்கள் ஒரு முட்டையை 100 ரூபா சொன்னாலும் அசால்ட்டாக சொல்லி விற்பியலை, நீங்களாவது வாசியில தரதாவது. சும்மா சொன்னேலா, அதெல்லாம் நான் தருவேன். இது உன் வீட்டுக்காரன் தான் கேட்டான், என் பொண்டாட்டி மாசமா இருக்கால, அவளுக்கு நாட்டுக்கோழி முட்டை கொடுக்கணும், நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் தாங்கன்னு. சரி கொஞ்சம் பொரியா மொத்தமாக தாரேன், இப்போ 4 முட்டை தான் இருக்குன்னே. அந்தால சரின்னா அதான் இப்போ 10 முட்டை ஆனதும் சரின்னு கொண்டு வந்துட்டு வந்தேன் உனக்கு. ஓ, எங்கள் வீட்டுக்காரர் கேட்டாரோ? ஆமாளா, இந்தா. ஆ கொண்டாங்க பாட்டி. இப்போ எவ்வளவு இவ்வளோ முட்டைக்கும்? காசெல்லாம் நீ இப்போ தராண்டா, எப்பயாவது எனக்கு வேணும்னா ஒரு 19 வாங்கிக்கிடியே எப்பயாவது. இல்லை இல்லை, நாங்கள் இந்த 10 முட்டைக்கும் நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி காசை தர சொல்லிடுறேன். ஏண்டாலா வச்சுக்க. ஆமாம், அந்த லட்சுமி எல்லாம் போனுங்கன்னு எதுவும் பண்ணாலுவலா? பெரிய பொண்ணு உமாலாம் சுற்றி பார்க்க போனாலுவல. நமக்கு தான் வயசாகி போச்சு, போக முடியாது பத்துக்க. அதனால தான் நானும் வேற இங்கே போகல. ஆமாம், அவியெல்லாம் இந்த தடவை நிறைய பேரை கூப்பிடல, சும்மா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மட்டும் அவ்வளோ போயிட்டு வரலான்னு சொல்லி போயிருக்காவ போல, ட்ரெயினில் தானேன்னு. பஸ் பிடிக்கல, அதனால அவிய மட்டும் கிளம்பிட்டாவ. ஃபோன் ஒருத்தர் மண்ண காணோம், சும்மா போட்டோ கிட்டலாம் எடுத்து இந்த ஸ்டேட்டஸ் வைக்கவே அதில் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா, இன்னைக்கு கிளம்பிடுவாள்வலா? தெரிலாச்சே, 3 நாள் தான் டூரு சொன்ன மாதிரி இருந்தது. அநேகமாக இன்னைக்கு கிளம்பி நாளைக்கு வருவான்னு தான் நானும் நினைக்கேன். ஆமாம், இவ்வளோ இல்லைனாலும் நமக்கும் வெறுத்து தான் போகுது. நானும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தால் அந்த லட்சுமி வீடு வரைக்கும் அங்கே போவேன். இல்லைன்னா அந்த சரசு மாமியார் கிடக்குமா, அங்கன்னு சரசு வீடு பக்கமும் போவேன். அதுவும் மருமவெல்லாம் கொடுத்துட்டு சென்னைக்கு அங்கே கிளம்பிட்டாவளா, அதனால் அங்கேயும் கதை பேச போக ஆள் இல்லை. வேற நான் இந்த தெருவு பக்கம் அங்கே போகிறதில்ல பத்துக்க. அதனால வெறுப்பாக இருக்குது. வெயில் வேற மண்டையை பொழக்க, நமக்கு வெளியே உட்கார ஆகல. ஆமாச்சே, வீட்டுக்குள்ளேயும் இருக்காவல, அதனால தான் நான் கொஞ்சம் இந்த மரத்து நல்லா காத்தாவது வருமானு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன். கரண்ட் வேற ஓயாம போயிருது பத்தியல, அதனால உள்ளே இருக்காவல அவியுது. ஆமாளா. ஏம்மா சாப்பாடு பாடு எதுவும் செஞ்சியா? ஆமாம், காலையிலே சமைச்சாச்சு. மதியெல்லாம் போய் அடுப்பங்கிற பக்கம் போய் நிற்காவாது, அதனால வேலையெல்லாம் காலையிலே முடிச்சிரியது. ஆமாம், அதுவும் சரிதான்.
இன்னும் எவ்வளவு தூரம் ஏன் நடக்கணும்? ரொம்ப தூரமா?
இந்த வந்துட்டோம். அந்த தெரிஞ்சு பாருங்க, அந்த பில்டிங் தான் அந்த இடம்.
தெரியுமா, அதுதான் மால். இதுதானா அது?
ஆமா ஆமா, இதுதான். வாங்க எல்லாரும் உள்ள போலாம்.